அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் இரண்டு, அல் பக்கரா மாடு. மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஆறு. அத்தியாயத்திலே மிகப்பெரிய அத்தியாயம் இந்த அல் பக்கரா அத்தியாயம்தான். இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம். அல்ஹம்துலில்லாஹ், கேட்க முயற்சி பண்ணுங்க. அலிஃப் லாம் மீம், இது வேதமாகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரையச்சமுடையோருக்கு வழிகாட்டியாகும். அல்ஹம்துலில்லாஹ், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இறையச்சம்னா இறைவனை பத்தி பயம். நம்ம தப்பு செஞ்சா இறைவன் பார்க்குறான்ற பயம் இருந்துச்சுன்னா, அந்த இறையச்சம் இருந்தா, ஒரு துளி இறையச்சம் இருந்தாலே, ஒரு துளி கடல்ல ஒரே ஒரு துளி தண்ணியில ஒரே ஒரு சொட்டு அந்த துளி இருந்தாலே, இறையச்சம் இருந்தாலே அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு கொடுப்பான். அதனால அந்த இறையச்சம், அதுதான் இறையச்சம் உடையோருக்கு வழிகாட்டியாகும். இறையச்சம் இருந்தவங்களுக்கு தான் அந்த நேர்வழியை பெற முடியும். அல்லாஹ் நேர்வழியும் கொடுப்பான். அல்லாஹ்வை மறுத்தவர்களும் மறந்தவர்களுக்கும் அல்லாஹ் இந்த வழிகாட்டி நேர்வழியை காட்ட மாட்டான். அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் நம்மளை நம்மளை பார்க்குறான். ஆனால் நம்ம இறைவனை பார்க்க முடியல. ஆனால் நம்ம இறைவனை பார்ப்போன்ற நம்பிக்கையில் அந்த மக்கள் இருப்பாங்க. அல்லாவை அல்லாவை நினைத்தவர்கள் ஈமானோட அல்லாஹ் நம்மளை பார்க்குறான், நம்ம சொல்கிறத கேட்குறான், நம்ம மறுமையில் இறைவனை பார்ப்போம் அப்படின்னு தான் அல்லாஹ் குரானை நமக்கு சொல்லியிருக்கான். நம்ம இறைவனை பார்க்காம நம்ம இருக்க போகிறது கிடையாது. இம்மையில் நமக்கு அற்ப வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை கடந்து நம்ம மறுமைக்கு போய் தான் ஆகணும். எந்த மனிதர் மறுத்தாலும் அதை அது நீங்கள் இல்லவே இல்லைண்டு தலைக்கீழ நின்றாலும் நடக்க போகிற உண்மையை நம்ம எல்லாருமே பார்க்க தான் போகிறோம். பார்க்க அந்த பார்த்து அதுக்கேற்ற தண்டனையும் நன்மையும் தீமையும் நம்ம அனுபவிக்கத்தான் போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதான் நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். அல்லாவுக்காக தொழுவாங்க. அவர்களுக்கு நாம் வழங்கியதிலிருந்து செலவும் செய்வார்கள். அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து எந்த பொருளாக இருந்தாலும் அதிலிருந்து அவங்க தர்மமும் செய்வாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். நபியே, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். இதை உங்களுக்கு அருளப்பட்டது எது? நமக்கு அருளப்பட்டது திருக்குர்ஆன். நமக்கு முன்னாடி அருளப்பட்டது எது? அதுவும் ஒரு வேதம். ஒவ்வொரு ம ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு வேதத்தை கொடுத்துருக்கான் அல்லாஹ். இஞ்சில் வேதம், ஜபூர் வேதம், தௌராத் வேதம், திருக்குர்ஆன், இது நமக்கு தெரிஞ்ச வேதம். ஒவ்வொரு நபிக்கும் பல சமுதாயத்தை அல்லாஹ் அழிச்சிருக்கான். பல சமுதாயத்தை அல்லாஹ் வர வச்சிருக்கான். அதே மாதிரி அந்த சமுதாயம் போக போக நம்ம தான் இறுதி சமுதாயம். அந்த இறுதி சமுதாயத்துக்கு தான் இறுதி நபியா இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நமக்கு நிர்ணயம் பண்ணி அவங்களுடைய வழி ந வழிமுறைப்படி நடந்தாதான் நம்ம முஸ்லீம்னு அல்லாஹ் நமக்கு நிர்ணயம் பண்ணி தான் இந்த குரானில் முந்த உள்ள வாழ்க்கை வரலாறையும் அல்ஹம்துலில்லாஹ் இது வரலாறுன்னா ஹிஸ்ட்ரி, மற்ற மனிதர்கள் சொல்கிற மாதிரி இது கட்டுக்கதை கிடையாது. உண்மையான நிலவரத்தை நம்ம இறைவனே நமக்கு சொல்கிறாங்க. அதை போய் கட்டுக்கதை பயானில் கதை தான் சொல்கிறாங்க, சஹாபாக்களை பற்றி தான் சொல்கிறாங்கன்னா அப்புறம் பயானில் உட்காந்துக்கிட்டு என்ன சொல்ல முடியும்? மற்ற பெண்களை பற்றி சொல்ல முடியுமா? அடுத்தவங்க வீட்டு கதையை பற்றி பேச முடியுமா? இல்லை திரைப்பட நடிகை இந்த சினிமாவுக்குன்னே கூட்டம் வச்சுருக்காங்களே அங்கே மாதிரி சினிமா வீண் விரயம் வெட்டி பேச்சா பயானில் சொல்ல முடியும்? ஒரு முஸ்லீம் மனிதர் இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு. பயானில் என்ன விஷயத்த சொல்லுவாங்க? நீங்கள் நேர்வழி பெறணும்னா நபியை பற்றி சொல்லுவாங்க, சஹாபாக்கள் இப்படி தான் வாழ்ந்தாங்க, அந்த மாதிரி நம்மளும் வாழணும்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். சஹாபாக்களை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு நபிகள் நாயகத்தை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு அந்த மக்கள் அந்த மனிதர்களுக்கு கெடுதல் பண்ணாமல் வாழ்ந்தாங்க, அந்த மாதிரி நம்மளும் கெடுதல் பண்ணாமல் வாழணும்னு தான் பயானில் சஹாபாக்களை பற்றி சொல்லுவாங்க, நபிகளை பற்றி சொல்லுவாங்க, வாழ்க்கை வரலாறு மூசா நபி, ஈசா நபி எல்லா நபியை பற்றியும் சொல்லுவாங்க. இதை போய் கட்டுக்கதைன்னு ஒரு மனிதர் வாய் கூசாமல் ஒரு முஸ்லீம் மனிதர் சொல்லிட்டு திரியிறாரு. அப்புறம் பயானில் நீங்கள் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? ம் கேளுங்க, குரான் வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஓதுனீங்கன்னா தான் அல்லாஹ்வை பற்றி முழுமையாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். நபியே, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும், உமக்குன்னா திருக்குரான், உமக்கு முன் அருளப்பட்டதையும், உமக்கு முன்னாடி நபிக்கு முன்னாடி அருளப்பட்டதையும் நம்புவார்கள். யாரு? இறை நம்பிக்கை உள்ளவர்கள். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நம்புகிறோம். முஸ்லீமா இருந்தால் இதை நம்பணும். அதுதான் உண்மையான ஈமான் கொண்ட முஸ்லீம் முஃமின்கள். இந்த காலத்துல தான் கடவுள் ஏன் இப்படி பண்ணாரு, ஏன் அப்படி பண்றாரு, இதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணணுமா? மாற்று மதத்தவர்கள் எவ்வளவு கொஸ்டின் கேட்குறாங்க. ம் நம்ம ஏதாவது கேட்குறோமா? ஏன் எது ஏன் அயோத்தி வந்துச்சு, எப்படி ராமர் வந்தார், எப்படி சீதை வந்துச்சு, சீதை ஏன் இலங்கையை அழிச்சாங்க அப்படின்னு நம்ம ஏதாவது முஸ்லீம் மக்கள் ஏதாவது கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோமா? ஒரு சில மனிதர்கள் தர்க்கம் பேசிட்டு கிடந்தாலும் மோஸ்ட்லி அதிக முஸ்லீம்கள் இந்த மாதிரி இந்து இந்து கடவுள் ஏன் வந்துச்சு, இந்து கோயில் எப்படி வந்துச்சு, இதெல்லாம் கேட்டுக்கிட்டா நாங்கள் இருக்கோம். ஆனால் உங்களை நேர்வழி பெறணும்னு அல்லாஹ் ஒரு விஷயத்த உங்களுக்கு எடுத்து சொல்லணும்னு சொல்லி நாங்கள் ஒரு விஷயத்தை எத்தி வச்சா நீங்கள் நேர்வழி பெறணும், நீங்கள் சொர்க்கத்துக்கு வரணும், நரகத்தில் போகக்கூடாது, அல்லாவே இல்லைன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த அல்லாஹ் இருக்கான், ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் எல்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு ஒரு சில மக்கள் சொல்லிக்கிட்டு திரிகிறாங்கல்ல, அந்த மக்களுக்கு அல்லாஹ் ஒருவன் இருக்கான், அவன் தான் உங்களுக்கு எல்லாமே செய்கிறான், உங்களை படைச்சது அவன்தான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் இந்த மாற்று மதத்தவர்களுக்கு எவ்வளவு சந்தேகம். முஸ்லீம்களுக்கே மோஸ்ட்லி அதிக சந்தேகம் இருக்குது. மனிதர்களுடைய ஒரு தாரக இதுவே இதுதான், இந்த சந்தேகம்தான். அந்த காலத்து சஹாபாக்கள் அல் நபி சொன்ன ஒரு வார்த்தை, அவங்க சொன்ன விஷயத்த என்ன ஏதுன்னு கேட்காம ஏற்றுக்கிட்டாங்க. அதுதான் உண்மையான முஹ்மீன்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள வித்தியாசம். முஸ்லீம் வேற, முஹ்மீன் வேற. முஹ்மீன்லாம் அல்லாவுக்கு முழுமையாக கட்டுப்படணும், எந்த ஒரு தொழுமையும் விட மாட்டாங்க, அப்படியே நபிக்கு கட்டுப்படுவாங்க. இப்போ உள்ள முஸ்லீம் விரலாட்டி தொழுகலாம், தொழுகாமலும் இருக்கலாம். நம்ம இப்போ தான் பெண்கள் வந்து இப்படி தொ இப்படி தான் தொழுகணும், அப்படி தான் தொழுகணும், நபி எப்படி தொலை கண்டாரோ அப்படி தான் பெண்களும் தொழுகணும். பெண்களுக்கு ஒரு தொழுகை சுன்னத்தில், ஆண்களுக்கு ஒரு தொழுகை. சுன்னத்துக்காரங்க இந்த மாதிரிலாம் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இவங்களும் முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு திரிகிறாங்க. பெண்களுக்கு ஒரு தொழுகையா, ஆண்களுக்கு ஒரு தொழுகையா. நபி எப்படி தொழுகை கண்டார் அந்த மாதிரி தான் பெண்களும் தொழுகணும். அல்லா ரஹ்மானே, இதெல்லாம் அறியாம தான் சில மனிதர்கள் முஸ்லீம்னு நானும் முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அல்லாஹ் உங்களுக்கு உங்களை மாதிரி மனிதர்களுக்காக தான் அல்லாஹ் தெளிவான அத்தாட்சியாக நமக்கு இந்த துரா குரானை வந்து அல்லாஹ் நமக்கு அருளியிருக்கான். அதான் அவர் அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். இறுதி நாளையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். இறுதி நாள்னா என்ன? மறுமை நாள். அந்த நாளை அவங்க உண்மையா உறுதியா நம்புவாங்க. மரணத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத மறுக்காம நம்புவாங்க. அதுதான் அல்லாஹ்வை ஈமானோட இருக்கிற மக்களுக்கு உள்ள அடையாளம். நம்ம மரணத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு சில மனிதர் சொல்லிட்டு இருக்காங்க. மரணத்துக்கு அப்புறம் அவ்வளோதான், செத்துட்டா நம்ம எல்லாம் உயிர் பெக்க முடியாது அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க மறு ஜென்மம் வரும் அப்படின்னு சில மத மாற்று மதத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில ஒரு சில விஷயத்துல மக்கள் வந்து எப்படி இதை நம்புறாங்களோ இல்லையோ, ஆனால் சொர்க்கமும் ந சொர்க்கமும் நரகமும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்துல எல்லா மக்களுமே நம்புறாங்க. எந்த கிறிஸ்துவத்துலேயும் சரி, இந்துலேயும் சரி, முஸ்லீமில் முஸ்லீமில் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். சில மக்கள் தான் ரொம்ப சந்தேகத்தில் இருப்பாங்களே வழியே, உண்மையாக முஸ்லீமாக அல்லாவை நினச்சி ஈமானோட இருக்கிற மக்கள் கண்டிப்பாக மறுமையினாலையும் கபருடைய வேதனையும் கண்டிப்பாக நம்புகிறாங்க. ஆனால் இதில் சொல்கிறாங்க பாருங்கள், மாற்று மதத்தவர்களை சொர்க்கவாசம்னு சொல்கிறாங்க. சொர்க்கவாசத்துக்குள்ளே போய் தொட்டுட்டாக்கா நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் நம்ம மரணத்துக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமான்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குல்ல, அதுதான் அந்த நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்குது. சொர்க்கத்துக்கு போகணும், தப்பு செஞ்சால் நரகத்துக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் இருக்குது. நம்ம பாவிகள் எல்லாம் நரகத்துக்கு போவாங்க, நன்மை செஞ்சவங்கெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பாங்கன்ட்டு கிறிஸ்தவர்களும் நம்புகிறாங்க. இதில் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சொர்க்கம் இருக்கா, இந்த சொர்க்கத்தில் இருப்போம் நரகத்தில் இருப்போம், இதுலெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒத்துமையாக தான் இருக்காங்க. ஆனால் கடவுள் விஷயத்தில் தான் அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து அதிகமாக இருக்குது. அந்த மாறுபட்ட கருத்து எல்லா மக்களுமே அறியாமல் தான் வந்தாங்க. கடவுள் ஒருத்தவங்க இல்லை, நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு தான் ஆதாம் என்னதான் நம்ம நல்ல விஷயத்த சொன்னாலும் ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த விஷயம் மறந்துடும். அப்புறம் அவங்களா கற்பனை பண்ணி இந்த மாதிரி சிலையை வணங்கினதுனால தான் இப்போ முன்னோர்கள் பண்ண ஒரு விஷயத்தினால அதையே ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தான் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கான், முன்னோர்கள் உங்களை வழிகெட்டு நரகத்துக்கு தள்ளுனாலுமா நீங்கள் முன்னோர்கள் பேச்சை கேட்பீங்கன்னு அல்லாஹ் தெள்ள தெளிவாக குரானில் சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது முன்னோர்கள் ஏன் இப்படி செஞ்சாங்க, எதனால் இப்படி செஞ்சாங்க, நம்ம ஏன் உங்களை ஃபாலோ பண்ணுறோம், இவங்க ஃபாலோ பண்ண சொன்னதில் ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கா அப்படின்னு நீங்கள் சிந்திச்சா மட்டும்தான் அல்ஹம்துலில்லாஹ். உலகத்தை சுற்றி பாருங்க, இதெல்லாம் எப்படி வந்துச்சு, யாரால் வந்துச்சு, எப்படி நடந்துச்சு, கற்பனை கதையாக நம்ம ஆயிரம் பேசலாம். அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மை நிலவரம், அல்லா அல்லாஹ் சொன்ன விஷயம், திருக்குர்ஆனில் சொன்ன விஷயம் உண்மையான விஷயம் ஒவ்வொன்றா நடக்கும் பொழுது அதை கண்ணார நீங்கள் பார்க்கும் பொழுதும் அப்போ கூட நம்பலைன்னா அப்போ உங்கள் ஈகோ தான் தடுக்குது. உங்களை உங்களை ஈகோ அந்த மாதிரி தடுத்துச்சுன்னா இம்மையில தான் அந்த ஈகோ உங்களுக்கு தடுக்கும். மறுமைக்கு போயிட்டீங்கன்னா கபருடைய வாழ்க்கை ரொம்ப கொடியது. அந்த மாதிரி ஈகோ உள்ள மனிதர்களுக்கு ரொம்ப கொடிய வாழ்க்கை அங்கே இருக்குது. அந்த கபூரில் உங்களுடைய நிலைமையை நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் நிலைமையை நீங்கள் பார்த்துட்டாலே மறுமையை நீங்கள் சந்திக்க அஞ்சி நடுங்கி கபூர்லேயே கடந்துருவோம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு உங்களை வர வைக்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் அவதிப்படக்கூடாதுன்னு தான் தெரியாத மக்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் குரானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். அதை புரிஞ்சுக்காத மக்கள் இது உங்கள் கடவுள், எங்கள் கடவுள், உங்கள் மார்க்கம் எங்கள் மார்க்கம்னு சொல்லிக்கிட்டு பூமியில் குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் தான் நம்ம மனிதர்கள் என்ன தான் ஒரு மனிதரை நேர்வழிப்படுத்தணும்னு நினச்சாலும் இறைவன் நேர்வழிப்படுத்தணும்னு நினச்சா மட்டும்தான் அந்த மனிதர் நேர்வழி பெற முடியும். அல்லாஹ் தண்ணி தெளித்து வழிகேட்டில் விட்டுட்டான்னா மனிதர்களும் விட வேண்டியது தான். அதனால் சாலா சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய தான் அந்த குரானை நமக்கு வர வச்சிருக்கான். முதல்ல முஸ்லீம்கள் முழுமையாக குரானை பற்றி படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் மாற்று மதத்தவர்கள் அவங்கள தெரிஞ்சுப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.